ராதா பாப்பா என்ன பண்ணுறீங்க?
பொங்கலுக்கு கோலத்துக்கு கலர் அடிச்சிட்டு இருக்கேன்.
என்ன கலர் அடிக்கிறீங்க? கோலம் போட்டுட்டிங்களா?
ஆ,
ஓகே. நாளைக்கு என்ன என்ன சிறப்பு பொங்கலுக்கு?
சூரிய பொங்கல்.
சரி, பொங்கலோட சிறப்பு என்ன? எதுக்காக பொங்கல் கொண்டாடுறோம்?
நம்ம உழவர்களுக்கும் நம்மளுடைய மாடுகளுக்கும் சூரியனுக்கும் நன்றி சொல்ற விதமாக நம்ம பொங்கலை கொண்டாடுறோம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் காலையில எழுந்துச்சு குளிச்சுட்டு பொங்கல் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருங்க. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இல்லை, நீங்களே வரைஞ்சிங்களா இது?
ஆ
ரொம்ப அழகாக கலர் கொடுத்துருக்கீங்களே. நான் எழுதுனதுக்கு நல்லா மேலே கலர் கொடுத்துருக்கீங்க. ஆனால் கோலம் நீங்களே அழகாக கலர் பண்ணியிருக்கீங்கல்ல?
ஆ
எங்கே உங்களோட சூரியன்?
அங்க
ஆ, சூரியன் ரொம்ப அழகாக இருக்காரு. உங்களோட கோலம் அழகாக இருக்குது. ரொம்ப அழகாக கலர் கொடுத்துட்ருக்கீங்களே. ஒரு பாட்டு பாடுங்க பார்க்கலாம், பொங்கல் பாட்டு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் பாட்டு தெரியலையா?
ஆஹா.
சரி, நாளைக்கு பாடுறீங்களா?
ஆ,
நாளைக்கு முதல் பொங்கல் என்ன பொங்கல்?
சூரிய பொங்கல்,
அடுத்த நாள்?
மாட்டு பொங்கல்,
அதுக்கு அடுத்த நாள் திருவள்ளுவர் ஆண்டு, திருவள்ளுவர் தினம், அதாவது கரிநாள் அப்படின்னு சொல்லுவோம்.
பொங்கல்.
சரிங்களா? சரி, மூணு நாள் பொங்கல் கொண்டாடுறோம். இந்த பொங்கலோட சிறப்பு என்ன? தமிழர் திருநாள். நம்மளுடைய உழவர்களுக்கும் உழவுக்கு உறுதுணையாக இருந்த எருதுகளுக்கும் நமக்கு விவசாயத்திற்கு மிகப்பெரிய சக்தியாக இருக்கக்கூடிய நம்மளுடைய யாரு? சூரியன். சூரியன் இருந்தால் தானே உழவு தொழில் நல்லா செழிப்பாக இருக்கும்.
ஆ,
அந்த சூரியன் கடவுளுக்கும் நன்றி சொல்லும் விதமாக தான் நம்ம வந்து இந்த பொங்கல்.
இந்த பொங்கலை கொண்டாடுறோம்.
ஆமாம், அதனால் நாளைக்கு என்ன பண்ணணும்? எல்லாரும் விடியற் காலையில் எந்திரிச்சு பொங்கல் வச்சு சூரியன் கடவுளுக்கு படைச்சி நம்ம அவங்கள வணங்கி எப்பயும் போல் உழவு தொழில் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கலாம்.
சி சி செழிப்பா இருக்கணும் வேண்டிக்கணும்.
என்னென்னு வேண்டிக்குவோம்?
உழவு தொழில் சிறப்பா நடக்கணும்னு வேண்டிக்கணும்.
ஆமாம், எல்லா விவசாயிகளும் வளமாகவும் செழிப்பாகவும் மகிழ்ச்சியாக இருக்கவும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நம்ம வேண்டிக்கணும்.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்,
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
உங்கள் கோலம் ரொம்ப அழகாக இருக்குது.
முடிச்சிட்டிங்களா?
ஆஹா.
சரி.